நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் கொஞ்சம் அமானுஷ்யமான ஒரு சக்தியை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கந்தர்வா செல்லுலாய்டு கிரியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய கீனோ திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கீனோ அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா? படத்தை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். படத்தினுடைய கிளைமேக்ஸில் இந்த கீனோ அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான விளக்கத்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ படத்தினுடைய கதையை பார்க்கலாம். ஒரு சாதாரண குடும்பம், ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பம், ஒரு கணவன் ஒரு மனைவி, அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு 10த்துக்குள்ளே படிக்கக்கூடிய ஒரு பையன். அப்பா வந்து ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர், அம்மா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. பையன், இந்த 3 பேருடைய நடுத்தர வாழ்க்கையை பதிவு செய்திருக்கக்கூடிய திரைப்படமாக தான் இந்த கதைக்குள்ளே அவங்கள காட்சிப்படுத்துகிறாங்க. கார் கம்பெனியில் வேலை செய்கிறவர் ரொம்ப எளிமையான சம்பளம், ரொம்ப சாதாரணமான துறை தான். அந்த கார் ஷோரூமில் வரக்கூடிய கார்கள்லாம் விற்பனையெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை அவர் செஞ்சிட்ருக்கார். அதில் வரக்கூடிய வருமானம் தான் குடும்பம் நடக்குது. மனைவி என்ன பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, கிடைக்கிற சம்பளத்தில் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையான குடும்பம்ன்றதுனால இந்த குடும்பத்தில் என்னடா பெரிய வித்தியாசமாக ஒன்று நடக்க போகுதுன்னு பார்த்தா, அந்த மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு கனவு, சொந்தமாக ஒரு வீடு தனக்குன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. தப்பு கிடையாது. ட்ரீம் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கனவு வீடு அப்படின்ட்டு. அதுக்காக அவங்க நிறைய கனவு கண்டுட்டு இருக்காங்க. அடிக்கடி அவர் நியாயப்படுத்துவாங்க. அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் கனவு காண்றேன், கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு சொந்த வீடு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கணவரும் சில நேரத்தில் கமெண்ட் அடிப்பார், பல நேரங்களில் அக்செப்ட் பண்ணிப்பார். சரிம்மா, உன் கனவு நியாயமானது தான், அதுக்கேற்ற பணத்தை சம்பாதிச்சுட்டு தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருப்பார். இந்த அம்மாவுடைய முக்கால்வாசி வேலை என்னென்னா, வீட்டை நிர்வாகம் பண்ணுறதை விட வீடு பார்க்கணும், வீடு வாங்கணும், அந்த இடத்த போய் பார்க்கணுன்றதுக்காகவே செலவழிப்பாங்க. ஆஃபீஸ் நேரம் போக முழுக்க வீடு பார்க்கறது தான் இப்படி இவங்களுடைய வேலை. இப்படி போயின்னு இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்க பையனுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவத்தை சந்திக்கிறான். அது பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்குது, வீட்டுக்குள்ளே ஆரம்பிக்குது, பிளே கிரவுண்டில் ஆரம்பிக்குது. எங்கெங்கெல்லாம் தனிமையாக இருக்கணும், மொட்டை மாடியில் நிற்கிறான், அங்கே பயமாக இருக்குது. ஸோ அந்த உருவம் அவனுடன் பேச ஆரம்பிக்குது. ஹாய் my dear, நான் தான் கீனோ அப்படின்னு சொல்லி என் கூட பேசு, என்னை ஹக் பண்ணு, என்னை கிஸ் பண்ணு, என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவம் அவனுடன் உரையாடும். அந்த உரையாடலுக்கு அவன் பதில் சொல்லாமல் பயந்துக்கிட்டே இருப்பான். இந்த பயந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பீரியடில் இதை யாருக்கிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். தன்னுடைய அம்மா கிட்ட போய் சொல்லுவான், அப்பா கிட்ட சொல்லாமல். அப்பாவுக்கு வந்து இதிலலாம் நம்பிக்கை இல்லை. அம்மா சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, மந்திரிச்சு காலில் கயிறு, கருப்பு கயிறு கட்டுறது, கையில் கருப்பு கயிறு கட்டுறது, இந்த மாதிரி அவனுக்கு இந்த ஆன்மீகம் சார்ந்த இந்த பயத்திலிருந்து விடுவிப்பதற்கான சில வேலைகளை பண்ணுறாங்க.
இது சாத்தியமே ஆகலை. பையனுக்கு அந்த தொடர் அந்த கீனோ தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வீடு பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அப்பாவுடைய கார் கம்பெனியில் நடக்கக்கூடிய சம்பவம் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு இடத்துல வந்து அம்மாவுக்கு ஆஸ்திரேலியாவில் டெபுடேஷனில் கம்பெனி அனுப்பி வைக்கிற ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் ஆஸ்திரேலியா போகணும் அப்படின்ட்டு. பிள்ளையை விட்டுட்டு போனமேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கணவர் சொல்கிறார், கவலைப்படாதம்மா, நான் பையனை நான் பார்த்துக்கிறேன், நீ ஆஸ்திரேலியா போ, ஒன்று அப்படி போயிட்டு வரதுனால நம்மளுக்கு கொஞ்சம் வருமான உயர்வு வரும், அப்போ நம்மளுடைய சொந்த வீட்டு கனவும் சாத்தியப்படும், அதனால் நீ ஊருக்கு போ, ஆஸ்திரேலியா போ, நான் பையனை பார்த்துக்கிறேன்றாங்க. ஸோ என்ன ஆகிடுது, அந்த அவங்க ஆஸ்திரேலியா கிளம்பிட்டாங்க. கிளம்பினதுக்கு பிறகு இந்த வீட்டுக்குள் நடக்கக்கூடிய சம்பவங்கள். அப்பயும் கீனோ வருது. கீனோ கிட்ட பையன் பேசுகிறான், பயப்படுறான். இதை அப்பா கிட்டே சொல்ல ஆரம்பிக்கிறான். இது போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த வீட்டை விட்டு காலி பண்ண வேண்டிய நிர்பந்தமும் அவருக்கு வேலை இழப்பும் ஏற்படுது. இன்னொரு இடத்துக்கு போய் தங்குறாங்க. அங்கேயும் கீனோ வருது. கீனோ யார் அப்படின்றது தெரியல. அப்போ தான் பையனை ஓவராக பயப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரீகம் சார்ந்த விஷயங்களுக்காக அவங்க அம்மா வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தங்களை சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து பார்க்குறார். அந்த அவர் வந்து பார்த்துட்டு இதில் எந்த விதமான செய்வினையோ அல்லது வேறு சக்தியோ இல்லை, இது நல்லா தான் இருக்கிறான், அப்படி மேற்கொண்டு ஏதாவது வேணால் நான் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணுறேன், அவங்கள கூப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு அவர் ஒருத்தரை சொல்கிறார். அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது எதுவுமே கிடையாது, நல்ல சக்தி தான் இருக்குது, தீய சக்தி எதுவுமே கிடைக்கல, இந்த சரௌண்டிங்குள்ளே இல்லை அப்படின்னு அவங்களும் போயிடுறாங்க. அப்போ அப்பாவுக்கு ஒரு சின்ன டவுட்டு, என்னடா பிள்ளை எப்போவுமே இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானே, கீனோ யாரோ சம்திங் ஒரு உருவத்தை பார்த்து பயப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போய் பார்க்குறாரு. சைக்காட்ரிஸ்ட் கிட்ட பார்க்குறாரு. அவர் என்ன சொல்கிறார், கீனோனா யார், எதற்காக இவன் இந்த உரையாடலை தொடர்றான், ஆஸ்திரேலியாவுக்கு போன அம்மா பணம் சம்பாதிச்சுட்டு மீண்டு வந்தாங்களா, அவங்களுடைய சொந்த வீட்டு கனவு நிறைவேறியதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு பதில் தான் கீனோ அப்படிங்கிற படத்தினுடைய திரைக்கதை அமைஞ்சிருக்கு. சரியா? ரைட். இந்த படத்தினுடைய கதாபாத்திரங்களை பற்றி பேசலாம். இந்த படத்தில் மகதாரா பகவத் படத்தினுடைய கதாநாயகனாக நடிச்சிருக்கார். ரேணு சதீஷ் கதாநாயகி. மகதாரா பகவத் ரொம்ப, அதாவது அவர் கதாபாத்திரமும் பெரிய அளவுக்கு செதுக்கப்பட்டிருக்கு, அவருடைய உருவமும் கொஞ்சம் பெருசாக நல்ல ஒரு புஷ்டியான ஒரு மனிதராக இருக்க, ரொம்ப காற்றுல பறந்து போகிற அளவுக்கு ரேணு சதீஷ் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய உருவம் அவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன் வந்து மாஸ்டர் சிவசுகந்த் நடிச்சிருக்கார். ஸோ அவங்களுடைய நடிப்பில் எந்த ஒரு மாற்றமோ அல்லது அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களோ துருத்திக்கிட்டு போகல, ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. ஒரு அப்பா என்னவா இருப்பார் அப்படியோ, அம்மா எப்படி இருப்பாங்க, பையன் எப்படி இருப்பாங்க இப்படின்ட்டு ஓடிட்டு இருக்கு. கீனோ திரைப்படத்தில் மிக முக்கிய கதாபாத்திரங்களாக இந்த 3 பேர் வந்துடுறாங்க, அம்மா, அப்பா, பையன் அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக ஒரு சிலர் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். கந்தர்வா அவருடைய நடிப்பு, அப்புறம் வந்து இன்னொரு பக்கம் அப்படியே திரும்பி வந்தீங்கன்னா சுந்தர் அண்ணாமலை, அதற்கு பிறகு ராஜேஷ் கோபிச்செட்டி, கண்ணதாசன், சிவம், இப்படி எண்ணிக்கையில் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. அவங்களுடைய கதாபாத்திரத்தை நுணுக்கி பூத கண்ணாடி வச்சு இவங்க இப்படி நடிக்கலை, இவங்க இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னா நம்மளால ஆராய்ச்சி பண்ணல சொல்ல முடியல. படத்துக்குள் பொருந்தி போகிறாங்க, அத்தனை பேரும் பொருத்தமாக போகிறாங்க அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான செய்தி.
அதில் இன்னொரு காரணத்தை சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, டைரக்ஷன் எத்தனையும் எத்தனையும் ஒரே வேலையை செஞ்சிருக்கார் மிஸ்டர் ஆர்கே திவாகர். இந்த ஆர்கே திவாகர் படத்தில் ஒரு சில காட்சிகளை நடிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அதோட இன்னொரு முக்கியமான செய்தி சொல்லணும் அப்படின்னா, மகதாரா பகவத்தும் ஆர்கே திவாகர் ரெண்டு பேரும் கோ ப்ரொடியூசர்ஸ் கூட இந்த படத்துக்கு. சரி, இந்த படத்தில் இசை எல்லாமே முடிஞ்சு போயிடுது. பாடல்கள் சொல்லும்போது ஒரு அம்மா சென்டிமெண்ட் சாங் இருக்குது, ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். இசையும் ரொம்ப அழகாக வாய்க்கப்பட்டிருக்கு. ஆர்கே திவாகர் படத்தில் கவனிக்க வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கலாம். டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். இந்த திரைப்படத்தை எம்டி ஸ்பேஸை கூட ரொம்ப அழகாக காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காட்சிப்படுத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் ஓலிவர் டேனி. ஒலிவர் டேனியுடைய ஒளிப்பதிவு உள்ளபடியே படத்திற்கு மிகப்பெரிய ப்ளஸ். என்ன காரணம், காட்சியை ஒரு ப்ளூ டோனோட ரொம்ப க்ரீனிஷாக, அதே போல் அந்த எம்டி ஸ்பேஸை ரொம்ப அழகாக ஆக்குப்பை பண்ணி பயமே இல்லாமல் பயமுறுத்தாமல் ரொம்ப இயல்பான ஒரு கதைக்குள்ள எந்த மிரட்டலும் இல்லாமல், ஆனால் கீனோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரசிகர்களுக்கு கடத்தணுமே அப்படிங்கிறதுக்காக செய்திருக்கக்கூடிய அந்த மெனக்கெடல் அந்த ஒளிப்பதிவில் மிக துல்லியமாக தெரியுது அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய ப்ளஸ். கீனோ திரைப்படத்தை கந்தர்வா செல்லுலாய்டு கிரியேட்டர்ஸ்க்காக கிருத்திகா காந்தி தயாரித்திருக்கிறார். கிருத்திகா காந்தி இந்த படத்தில் இன்னொரு முக்கிய வேலையை செஞ்சுருக்காங்க, படத்தொகுப்பாளர் கூட. படத்தொகுப்பாளராக அவங்களுடைய வேலை கச்சிதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா RK Diwakar one of the co producer, அவர் ஒரு நடிகர், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம் வரைக்கும் அவரே அப்படிங்கிற இசை வரைக்கும் அவரே என்றப்ப அவரே வந்து இந்த படத்துக்கான எல்லா விதமான வேலையை பண்ணும்போது எடிட்டிங் ரொம்ப சுலபமாக அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு செயல். கிருத்திகா காந்தியினுடைய தயாரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய படத்தொகுப்பு படத்திற்கு ஒரு கூடுதல் பொலிவை சேர்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். கீனோனா என்ன அப்படின்னு நீங்கள் லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா கடைசியாக உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கமான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லலாம். ஆக மொத்தம் அதை படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு திரை விமர்சனத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி அக்குவேறு அணிவேறாக பிரித்து பார்க்காம ஒரு நல்ல அழகான ஒரு விஷயத்தை, ஒரு ஃபோபியாவை பற்றிய ஒரு செய்தியாக இந்த திரைப்படம் வந்திருக்கிறது அப்படிங்கிறதும், கீனோ அப்படின்னா ஒரு அமானுஷ்யமான சக்தியை சாதாரணமாக ஒரு படத்தை காட்டும் போது மிரட்டல் ஒன்றும் இல்லை. இந்த படத்தில் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் ஒரு மந்திரவாதி அப்படிங்கிற பேரில் ரெண்டு கேரக்டர் வரும். ஒரு கேரக்டர் ஒரு 4 மூளைக்கு வந்து வெறும் எலுமிச்சம்பழம், நடுவில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. அவர் சாதாரண ஒரு வேட்டி சட்டையில் இருப்பார். அப்புறம் ஒரு அம்மா வருவாங்க, அந்த அம்மா சாதாரண ஒரு புடவையில் இருக்கும். அந்த அம்மா என்ன பண்ண, 4 மூளைக்கு கற்பூரம், நடுவில் ஒரு கற்பூரம், அவ்வளோதான் முடிஞ்சு விளக்கு வைக்கும். 4 மூலையிலையும் ஒரு 4 விளக்கு, நடுவில் செட்டில் ஒரு விளக்கு வைக்கும். ஸோ ஒரு அகல் விளக்கு வைத்து கொண்டு வேறு வேற்ற முடிச்சிடும். மற்றபடி சில படங்களை காட்டுற மாதிரி அப்படி இப்படி ஆம் தூம் சொல்லிட்டு ஒரு பயமுறுத்தல் மாதிரியான விஷயங்கள்லாம் காமிச்சு ஒரு பயத்தை வந்து பெரிய அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் அப்படியே செட்டில்டாக ஒரு திரைப்படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சுருக்காங்க. அந்த அடிப்படையில் பாராட்டலாம்.
பின்னணியில் கூட்டம் கூட்டமாலாம் காமிச்சு ஆர்ஆரில் பெரிய அளவுக்கு மிரட்டல் அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், நாங்கள் இயல்பாக தான் படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கக்கூடிய அந்த முயற்சிக்காகவே கீனோவை நான் வரவேற்கிறேன். கீனோ தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் படத்தில் பங்கு பெற்ற திரைக்கலைஞர்களுக்கும் நம்மளுடைய அன்பும் வாழ்த்துக்களும். நேரம் கிடைச்சா கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். கீனோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு திரைப்படத்தை ஒரு அனுபவத்துக்காக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கீனோனா என்ன அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஏன்னா கோ ப்ரொடியூசர்ஸ், ஒரு ப்ரொடியூசர், அவங்க நடிகர் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு தயாரிப்பில் பண்ணியிருக்கும் போது அவர்களுடைய பங்களிப்பை மிக சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு எண்ணத்தை இந்த திரைப்படம் கொடுத்திருப்பதனால் இந்த புதியவர்களை மனம் வந்து வரவேற்கிறோம் நாம். இந்த படத்துக்கு நீங்கள் ஏதாவது கமெண்ட் கொடுக்க பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டுகளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் ஒரு இன்னொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.